பற்ற வச்சாச்சா? பாருங்கள், எங்கள் ரெண்டு பொண்ணுங்களும் கூட்டாஞ்சோறு ஆக்குறாளுங்க. ம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ஆ.
பாத்திரம் வச்சுக்கலாம்.
ரசம் வைக்கிறாளுங்க. ரசத்துக்கு ரெடி ஆக்கி வச்சுக்கிறாளுங்க. தக்காளி, புளி, காஞ்ச மிளகா, எண்ணெய், கடுகு, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகந்தூள் இருக்குது.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம்.
ம். சட்டி காஞ்சிச்சான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்று.
சட்டி காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம். காஞ்சிட்டு இருக்குதுப்பா. கடுகு போடுப்பா, கடுகு.
கடுகு போட்டுக்கலாம்.
ம்.
கடுகு நல்லா பொரிஞ்சு மிளகா ரெண்டு கிள்ளி வச்சு,
இது கடுகு பொரியலப்பா. ஆ, போடுப்பா.
மிளகா ரெண்டு இது பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
மிளகா அரைஞ்சி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம்.
ம்.
கிண்டி விட்டுக்கலாம்.
ம். என்னென்ன சொல்லு.
அடுத்து ஜீரகம் போட்டுக்கலாம்.
ம். ம், ஊற்று. தீஞ்சிச்சு. இது ஊற்றுப்பா.
புளி ஊற்றிக்கலாம்.
இது ரசம் போட்டாச்சா? இப்போ இது விடு. புளி ஊற்றிட்டியா? புளி கரைச்சி ஊற்றுப்பா.
புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
ம்.
ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம்.
சாதம் போட்டுன்னு வரியா? ரசம் சூப்பராக பண்ணிட்ட பார்த்தியா? ஆ, இது போடு. கொத்தமல்லி கொதி வந்து ஒன்று. ஆ.
உப்பு போடலாமா?
யார் ஏன்? ஆ.